முருகப்பெருமான வழிபட்டா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டமான ஒரு சூழல் இருக்கா, உடனே முருகா அப்படின்னு சொல்லுங்க, அந்த இடத்துல அவர் வந்துருவாரு. ஞானம் இருந்துட்டாலுமே வாழ்க்கையில நம்ம எல்லாத்தையுமே வென்றிட முடியும். அடிப்படையா நமக்கு தேவையானது வந்து ஞானம் தான். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். நிறைய பேர் இன்னைக்கு குழந்தைக்காக தவம் கிடக்குறாங்க, நிறைய மருத்துவம் செய்யறாங்க. நீங்க மருத்துவம் செய்யுங்க, மருத்துவரை பாருங்க, ஆனா அதோடு சேர்த்து இறை அருளும் நமக்கு தேவை. அப்ப யாரை பிடிக்கணும்னா நீங்க முருகப்பெருமானை தான் பிடிக்கணும்.
வேல் வழிபாடு வீட்டுல பண்ணலாமா?
முருகரோடு சேர்ந்த வேலுக்கு சக்தி அதிகம். அதனால வேலை மட்டும் தனியா வைத்து நம்ம பூஜை செய்யக்கூடாது. அவர் வெற்றி பெறுவதற்காக ஞான வேலாக சக்தி வேலாக அன்னை பார்வதி கொடுத்த வேல், அதை வைத்துதான் அவர் சூரபத்மனை வந்து நிறைய பேர் சம்ஹாரம் செய்தாங்க. அவர் சம்ஹாரம் செய்யல, அவர் கொலை பண்ணல.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு ஆன்மீக நேர்காணல்ல நம்ம கூட சன்னியாசினி சிவசக்தி யோகினி தான் இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம்,
ஓம் குருபியோ நமக.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நலமா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ கொஞ்சம் வருஷமா முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்றது ரொம்பவே அதிகமாயிடுச்சு. ஸோ கலியுகம் அப்படின்றனாலயா முருகப்பெருமான வழிபட்டா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
முருகா அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடிய கடவுள் இந்த கலியுகத்துல வந்து முருகப்பெருமான் தான். அவர் ஞானத்தின் சொரூபம், சிவபெருமானின் அம்சம். ஒரு ஒரு நேரத்துல ஒரு ஒரு கடவுள் வந்து பிரபலம் ஆவாங்க. ஏன்னா இயற்கைக்கே தெரியும் இந்த நேரத்துல மனிதர்களுக்கு எந்த கடவுளுடைய பலம் நமக்கு தேவன். இப்ப எல்லாருமே சொல்லுவாங்க வாராகி வாராகி, எங்க போனாலும் வாராகி, யாரை கேட்டாலும் வாராகினா இந்த கலியுகத்துல இன்னைக்கு எங்க பார்த்தாலும் அதர்மம் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இப்ப பொதுவா நம்ம புராண கதையில எல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு அசுரனை அழிக்கும் போது சுவாமி விஸ்வரூபம் எடுத்து தான் அழிப்பாங்க.
ஆமா.
அப்ப எங்க பார்த்தாலும் சுவாமி விஸ்வரூபம் சிலைகள் வந்து இருக்கு. அப்ப இந்த கலியுகத்துல கண்டிப்பா இந்த தருணத்துல இந்த இறைவனுடைய பலம் மக்களுக்கு தேவைன்றதுனால அந்த நேரத்துல இறைவன் வந்து அந்தந்த கடவுளை வந்து மக்களோட மத்தியில வந்து பிரபலமாக்குறாரு. அந்த மாதிரிதான் இன்னைக்கு எங்க போனாலும் முருக வழிபாடு, எங்க யாரை பார்த்தாலும் வாராகி வழிபாடு அப்படின்னு இருக்கு. முருகரோட வழிபாடு எப்பவுமே நமக்கு ரொம்ப சிறந்த ஒன்று. ஏன்னா என்ன சொல்றது, ஞானம் இருந்துட்டாலுமே வாழ்க்கையில நம்ம எல்லாத்தையுமே வென்றிட முடியும். அடிப்படையா நமக்கு தேவையானது வந்து ஞானம் தான். அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதே மாதிரி சிவபெருமானுடைய அம்சம் நான் சொன்ன மாதிரி, நான் வந்து எந்த இடத்துலயுமே சிவபெருமான் வேற murugan வேற அப்படின்னு பார்க்க மாட்டேன். எல்லா சிவ பக்தர்களுக்கும் murugan ஐ பிடிக்கும், எல்லா முருக பக்தருக்கும் சிவனை பிடிக்கும்.
சிவனை பிடிக்கும்.
அதனால முருகரை பிடிச்சிக்கிட்டா முதல்ல குழந்தை பாக்கியம். நிறைய பேர் இன்னைக்கு குழந்தைக்காக தவம் கிடக்குறாங்க, நிறைய மருத்துவம் செய்யறாங்க. நீங்க மருத்துவம் செய்யுங்க, மருத்துவரை பாருங்க, ஆனா அதோடு சேர்த்து இறை அருளும் நமக்கு தேவை. அப்ப யாரை பிடிக்கணும்னா நீங்க முருகப்பெருமானை தான் பிடிக்கணும். அப்ப உங்க க உங்களுக்கு ஞானம் வரணுமா முருகப்பெருமானை பிடிங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணுமா முருகப்பெருமானை பிடிங்க. முருகப்பெருமான் வந்து கூப்பிட்ட உடனே எந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டமான ஒரு சூழல் இருக்கா உடனே முருகா அப்படின்னு சொல்லுங்க, அந்த இடத்துல அவர் வந்துருவாரு. ஏதாச்சும் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி உங்களை அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வந்துருவாரு. ஆனால் நான் எல்லா இடத்துலயுமே சொல்றது, முருகப்பெருமான் எங்க போனாலும் உங்க நீங்க நடக்கும்போது, வண்டி ஓட்டும் போது, தூங்கும் போது எல்லா இடத்துலயுமே அந்த பேரை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஏதாச்சும் ஒரு தருணத்துல உச்சரிங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆஹ் நிறைய பேர் வேல் வழிபாடு இப்போ அதிகமா பண்றாங்க. முருகருடைய போட்டோ இருக்கோ இல்லையோ, வேல் கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கிறத பார்க்க முடியுது. சோ வேல் வழிபாடு வீட்டுல பண்ணலாமா?
இது வந்து நடுவுல வந்து நான் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தேன், வேல் மட்டும் தனியா வைத்து பூஜை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் வந்து அதுக்கு நெகட்டிவான ஒரு கமெண்ட் எழுதியிருந்தாங்க. நிறைய வேலை மட்டுமே வச்சு பூஜை செய்யற கோவில் இருக்கு, வேலை மட்டுமே இது பண்ணக்கூடிய இடங்கள்லாம் இருக்கு, இது வந்து நம்ம பாரம்பரியமானதுதான் அப்படின்றாங்க. நான் வந்து வேல் வழிபாடே கூடாது அப்படின்னு சொல்லல. வேலும் முருகரும் வேற வேற கிடையாது. வேல் முருகரோட சேர்ந்த வேலுக்கு சக்தி அதிகம். அதனால வேலை மட்டும் தனியா வைத்து நம்ம பூஜை செய்யக்கூடாது, முருகரோட சேர்த்து தான் நம்ம வந்து வேல் வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். எதுக்காகனா இப்போ வந்து எந்த ஒரு ஆயுதத்தையுமே நாம வைத்து பூஜை பண்றோம் அப்படின்னா அதுக்கான சில நேம நிஷ்டைகள் இருக்கு, அதுக்கான சில பூஜை முறைகள் இருக்கு. ஒரு கோயில்ல வேலுக்கு மட்டும் தனியா வைத்து பூஜை செய்யறாங்கன்னா அதுக்கு காவு கொடுப்பாங்க, எலுமிச்சை பழம் அறுத்து காவு கொடுப்பாங்க, அப்புறம் பூசணிக்காய் காவு கொடுப்பாங்க, அப்புறம் அதுக்கான பூஜை முறைகள் எல்லாமே அங்க என்ன முறைகள் இருக்கோ அதுக்கான முறைகள் இருக்கோ அது எல்லாமே செய்வாங்க. அது எல்லாம் நம்ம வீட்டுல செய்ய முடியுமா? வீட்டுல செய்ய முடியாது. ஆனா நீங்க முருகரோட சேர்த்து அந்த வேலை வச்சுட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அது இல்லாம முருகரோட அந்த வேல் சேரும்போது இன்னும் அந்த வேலுக்கு வந்து சக்தி அதிகமா இருக்கும். அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க வீட்டுல வந்து வேல் மட்டும் வைத்து பூஜை செய்யக்கூடாது. கோயில்ல வேல் வைத்து பூஜை செய்யறாங்கன்னா அது வேற. ஆனா நம்ம வீட்டுல முருகரோட சேர்த்து தான் நம்ம வந்து வேல் வைத்து பூஜை பண்ணணும். அப்ப அந்த வேலுக்கும் சக்தி இருக்கும், அந்த முருகரோட சக்தியும் சேர்ந்து நமக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். அது மாதிரி வேல் பூஜை பண்றதுல நிறைய பேர் வந்து அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும். ரொம்ப முருகரையும் வேலையும் வைத்து நீங்க பூஜை பண்ணும்போது ஒரு தண்ணீர் ஊற்றி ஒரு விபூதி அபிஷேகம் செய்து இன்னொரு தண்ணி ஊற்றி ஒரு ஒரு நே ஏதோ ஒரு நைவேத்தியம், கல்கண்டோ திராட்சையோ பழம், ரொம்ப எளிதான நைவேத்தியம் ஏதோ ஒண்ணு வைத்து நீங்க பூஜை செய்தாலுமே கண்டிப்பா அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் நான் சொல்றது. எல்லா இடத்துலயுமே ஒரு விஷயத்த முழுசா கேளுங்க, வெறும் ஒரு ரீல்ஸ்ல ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்து மக்கள் நீங்க முடிவு பண்ணாதீங்க. அது எதுக்காக சொல்றாங்க, ஏன் சொல்றாங்க அப்படின்றத கேட்டுட்டு நீங்க பண்ணும்போது கண்டிப்பா அதற்கு இப்ப நம்ம போய் ஒரு இறைவனை நம்ம வழிபடுறோம், ஒரு பூஜையை செய்யறோம் நம்ம, ஆனா எனக்கு பலனே கிடைக்கல அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம்? அதை நம்ம சரியா செய்யணும், சரியா செய்யல, அதனாலதான் நமக்கு வந்து அது நமக்கு வந்து பலன் கொடுக்க மாட்டுது. ஏன்னா இந்த மாதிரி பாதி பாதி பார்த்துட்டு நம்ம வந்து உடனே அதை வந்து அதுக்கு ஒரு ஓவர் ரியாக்ட் பண்றதுனாலதான். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்களும் தேடுங்க. இப்ப நான் சொல்றதை மட்டுமே இல்லாம நீங்களும் அதை பத்தி தேடி முயற்சி பண்ணி படிச்சு பாருங்க. அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கும்போது எது சரி எது தவறு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் வேல் மட்டும் தனியா வைத்து பூஜை பண்றதை காட்டிலும் முருகரோட சேர்ந்த வேலுக்கு சக்தி அதிகம். அந்த முருகருக்கு அவர் வெற்றி பெறுவதற்காக ஞான வேலாக சக்தி வேலாக அன்னை பார்வதி கொடுத்த வேல், அதை வைத்துதான் அவர் சூரபத்மனை வந்து அஹ், நிறைய பேர் சம்ஹாரம் செய்தாங்கன்னு சொன்னாங்க. அவர் சம்ஹாரம் செய்யல, அவர் கொலை பண்ணல, அவர் வந்து வென்றாரு. அதனால முருகப்பெருமானையும் வேலையும் வைத்து பூஜை செய்யும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.